முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம், கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். thuraiyur ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. பரமானந்த ஞானகுருவே, பரமசித்தி தந்தருளும் வேத குருவே, சரவண சுடரேற்றி அருளும் சர்க்குருவே, சண்முகனார் என் அவதாரமே ஆறுமுக அரங்கனே. அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் தை மாதம் முதல் நாள் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. வரமென அரங்கன் உன் திருவடி பற்றி வையகத்தில் ஞானம் பயில்பவர்க்கு தருகின்றேன் ஜீவமுக்தி. தரணியில் இனி பிறவாத பெரும் பேறு பேறு பெற்று உன்னருளால் உலகோர் பிசகின்றி இந்த பூ உலகத்தை ஞான லோகமாக்கி அவரவரும் ஞானிகளாகும் வாய்ப்பு கலியில் உன் வழி தந்துள்ளேன். உள்ளபடி அரங்கன் உன்னை நாடி வந்து உயர்வான ஞானம் பயின்று அரங்கன் நீ தருகின்ற அன்னதான வழிமுறையை முறையாக உலகமெல்லாம் ஏற்று முழுமைப்பட எங்கும் தர்மவளம் பெருக்க பெருக்கவே கலியினில் மாற்றம் பிசகின்றி அரங்கன் உன் அவதாரமாக நடந்தேறும். நடந்தேற அற்புதத்தை நாளும் நாளும் நாட்டிடுவேன் அரங்கன் உன்பால் செய்து வர வருகவே அரங்கன் அவதார நோக்கம். வையகத்தில் வெற்றி கொள்ளும் வல்லமையான ஞான ஆட்சிகளும் ஞானிகள் ஆட்சியும் ஞான சித்தர் காலமும் ஆறுமுக அரங்கன் உன் நோக்கத்தால் பூர்த்தியாகும். ஆகவே உலகோர் நம்பிக்கையோடு வர அற்புதம் கண்டு ஆற்றல் பட கலியினில் சிறப்பு காண்பர். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம்.